rahulgandhi வெளிப்படையா பேசியிருக்காரு. அவருடைய பேச்சை நம்ம ஒரு அறிக்கையாவே பார்க்கலாம். இந்தியாவை கட்டுப்படுத்துறது அந்த ரகசிய குழு தான். இது பாஜக ஆர் எஸ் எஸ் தாண்டி இந்திய நாடு, இந்தியன் ஸ்டேட்டையே இது கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்னு சில ஆதாரங்களை பேசியிருக்காரு. இது மட்டும் இல்லாம நேரடியாகவே ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் பேசுனது தேச துரோகம் அப்படிங்கிறார். எதுக்காக ராகுல் காந்தி இந்த அளவுக்கு கொந்தளிச்சிருக்காரு? அப்படி ஆர் எஸ் எஸ் தலைவர் என்ன பண்ணாரு? இந்தியன் ஸ்டேட்டையே, இந்திய நாட்டையே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அந்த குழு யாரு? டெல்லியில பிரதமர் அலுவலகத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு குழு IAS அதிகாரி ஒட்டுமொத்த இந்தியாவையும் அவங்க கட்டுப்படுத்துறாங்க. அதுல குறைந்தபட்ச ஆட்கள் கூட இந்தியாவினுடைய ஓபிசி எஸ்சி எஸ்டி கிடையாது, முழுக்க முழுக்க உயர் ஜாதியை சார்ந்த குழு அப்படின்னு அம்பலப்படுத்துறாரு. எதுக்காக ராகுல் காந்தி இந்த விஷயத்தை திரும்பவும் இன்னைக்கு டெல்லியில பேசியிருக்காரு? நேரடியாகவே ஆர் எஸ் எஸ் தலைவரை பார்த்து எச்சரிக்கை பண்ணியிருக்காரு. இவங்கள்ட்ட அரசியலமைப்பு சட்டத்தையும் மூவர்ண கொடியையும் எப்படி காலி பண்றதுக்கான ஐடியா இருக்கு அப்படிங்கிறதையும் வெளிப்படுத்தியிருக்காரு. இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக பலவாக உடைச்சு மாநிலமே இல்லாம பண்ணி ரிக்வேதத்தில் இருக்கிற மாதிரி ஜனபதங்களா மாத்துறதுக்கு ஆர் எஸ் எஸ் தலைவர் கோல்வால்கருடைய ஞானகங்கை புத்தகத்தை ஏன் இப்ப எடுத்து காமிக்கிறாங்க? இவங்க இந்தியா குறித்து என்ன அஜெண்டா வச்சிருக்காங்க? இவங்க இந்தியாவை என்னவா மாத்த முயற்சி பண்றாங்க? இதுக்கு இந்த ரகசிய குழு எப்படி செயல்பட்டுக்கிட்டு இருக்கு? இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா வெளிப்படுத்துற மாதிரி ராகுல் காந்தி சில வார்த்தைகளை சொல்லிட்டு போயிருக்காரு. ராகுல் காந்தி என்ன சொன்னாரு? எதுக்காக கோல்வால்கருடைய ஞானகங்கையும் அவருடைய கருத்தும் ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத்துடைய விஷயமும் இப்ப விவாதிக்கப்பட்டிருக்கு? ஏன் மோகன் பகவத் மேல தேச துரோக வழக்கு போடணும்னு நேரடியாகவே ராகுல் காந்தி சொல்றாரு. மிக பரபரப்பா பேசிட்டு கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் எது அப்படின்னா, ராகுல் காந்தி நேத்து டெல்லியில பேசின ஒரு முக்கியமான பேச்சு. காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு புது அலுவலகத்தை திறக்கிறாங்க. அதுக்கு பேர் இந்திரா பவன். அந்த இந்திரா பவனுடைய திறப்பு விழாவில் அவர் பேசினது ஒட்டுமொத்தமாக ஒரு அறிக்கையை போல் அமைந்திருக்கிறது. அவர் வந்து ஒரு பிரகடனமாகவே அந்த பேச்சை வந்து முன்னிலைப்படுத்தி பேசுறாரு. அவர் ஒளிவு மறைவே இல்லை, நேரடியாகவே ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத்தை பார்த்து சில கேள்விகளை கேட்கிறார். இந்த நிகழ்ச்சி டெல்லியில் நடக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி, அதாவது ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, மோகன் பகவத் ஆர் எஸ் எஸ் தலைவர் இந்தோர்ல பேசும்போது ஒரு வார்த்தை என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்தியாவுக்கு உண்மையான சுதந்திரம் ராமர் கோயில் கட்டினதுக்கு பிறகுதான் கிடைச்சது அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு பேசுறாரு. இதை பார்த்த ராகுல் காந்தியும் காங்கிரசும் கார்கேவும் எல்லாருமே கொந்தளிச்சிடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்தியாவிலிருந்து பிரிட்டிஷ்காரர்களை வெளியேற்றிய நிகழ்வு இருக்கு இல்லையா, காந்தியும் நேருவும் பட்டேலும் இந்த நாட்டுக்காக காங்கிரஸ் உழைத்த உழைப்பு இருக்கு இல்லையா, இதை ஒட்டுமொத்தமாக வாஷ் அவுட் பண்ணி இது ஒரு சுதந்திரமே கிடையாது, இது ஒண்ணுமே கிடையாது, இது போலித்தனம், இது ஏமாத்து வேலை, ராமர் கோயில் கட்டினதுக்கு பிறகுதான் சுதந்திரம் வந்திருக்கு அப்படின்னு ஒரு கருத்தை மோகன் பகவத் சொல்ல வேண்டிய இடம் எங்கிருந்து வருதுன்னு ராகுல் முன்வைக்கிறார். இது மட்டும் இல்லாம ராகுல் காந்தி வெளிப்படையாவே என்ன கேட்கிறார் அப்படின்னா, இவங்க அதாவது இந்த ஆர் எஸ் எஸ், இந்துத்துவா, இந்த ரகசிய குழு, டெல்லியில் இருக்கக்கூடிய IAS குழுக்கள், இவங்க எல்லாம் என்ன நோக்கத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள், இவங்க ஏன் திரும்ப திரும்ப மூவர்ண கொடியை ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை அவர் என்ன பேசுறாரு அப்படின்னா, இந்தியாவினுடைய தலித் பழங்குடியின மக்களை இவங்க என்னவாக பாவிக்கிறாங்கிறத முதற்கொண்டு அதில் பேசியிருக்காரு. இந்த பேச்சினுடைய ஒட்டுமொத்த சாரம் நமக்கு ரொம்ப வெளிப்படையாகவே தெரியுது, இந்தியா ஒரு மிகப்பெரிய நெருக்கடியில் இருக்கு அப்படிங்கிறது தான். அதாவது நாடு சுதந்திரம் அடைஞ்சது நாற்பத்தி ஏழுல, காந்தி சுட்டு கொலை பண்ணப்பட்டார். யாரால காந்தி சுட்டு கொலை பண்ணப்பட்டார்னு உங்களுக்கே தெரியும். இதே ஆர்எஸ்எஸ் இந்து மகாசபை குழுக்கள் தான், சாவர்கரனுடைய பிளாட்டு தான், சாவர்கருடைய அஜெண்டால தான் இது நடக்குது. காந்தி கொலைக்கு பிறகு இந்தியாவே வந்து ஒரு ஸ்தம்பிக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா ரெண்டா பிரியும் போது லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் இங்க நேரடியாகவே பாதிக்கப்பட்டாங்க. லட்சக்கணக்கான பெண்களும் மக்களும் கொலை செய்யப்பட்டு கற்பழிக்கப்பட்டாங்க. இந்த பிரிவினைக்கு அடிப்படையில் காரணமாக செயல்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதிலிருந்தே இந்து மகாசபையும் அது மட்டும் இல்லாம பல இந்துத்துவா குழுக்களும் தான் செயல்பட்டாங்க அப்படிங்கிறத ஆதாரம் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. அப்ப இந்திய பிரிவினையில் மிக மோசமாக செயல்பட்ட இந்த இந்துத்துவா குழு, காந்தியை கொலை செய்த இந்த இந்துத்துவா குழு என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்தியா சுதந்திரமே நாற்பத்தி ஏழுல இல்ல, ராமர் கோயிலுக்கு பிறகுதான் அப்படிங்கிறாங்க. ராமர் கோயில் அப்படிங்கிற அஜெண்டா எப்படியெல்லாம் இந்திய வரலாறுல நகர்த்தப்பட்டுச்சு, பாபர் மசூதி இருந்த இடத்தை இடிச்சிட்டு ராமர் கோயில் கட்டப்பட்டதுக்கு பிறகு அங்க என்னென்ன கலவரங்கள் நடந்திருக்கு, ஆயிரக்கணக்கான மக்கள் கொலை பண்ணப்பட்டிருக்காங்க. அதை தொடர்ந்து நடந்த குஜராத் கலவரம், அதை தொடர்ந்து நடந்த இந்தியா முழுக்கான பல கலவரங்கள், அதுக்கு முன்னாடி அத்வானி பண்ண ரத யாத்திரையின் குழப்பங்கள், இது மாதிரி பல விஷயங்கள் இருக்கு இல்லையா? இந்திய மக்களை மத ஊட்டி வெறியாக்கி கொலை சம்பவத்தில் ஈடுபடுத்த வச்ச இந்த சம்பவத்தை இந்திய விடுதலை என்று மோகன் பகவத் எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறதா ராகுலுடைய வாதமா இருக்கு. இதுக்காகவே அவர் மேல தேச துரோக வழக்கு போடணும் ராகுல் காந்தி வெளிப்படையா சொல்றாரு. அது மட்டும் இல்லாம ராகுல் காந்தியினுடைய பேச்சுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இந்திரா பவன் திறக்கும் போது இந்திய சுதந்திர போராட்டத்தை நிராகரிப்பது என்பது இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டத்தையே நிராகரிப்பதாகும். இந்தியாவுக்கு ஜனநாயக பூர்வமாக அம்பேத்கர் தலைமையில் ஒரு குழு அமைத்து அந்த குழு அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியிருக்காங்க. இந்த சுதந்திரத்தை மறுப்பதனூடாக அரசியல் அமைப்பை மறுப்பது, கான்ஸ்டிடியூஷன் இருக்கு இல்லையா, டெமோக்ராட்டிக்கா எழுதப்பட்ட இந்த கான்ஸ்டிடியூஷனை நிராகரிக்கிறது அப்படிங்கிறது சனாதனத்தை, மனு தர்மத்தை திருப்பி ரீஎஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கான ஒரு போக்கு அப்படிங்கிறத தான் வெளிப்படையா சொல்றாரு. சில நாட்களுக்கு முன்னாடி அல்லது சில மாதங்களுக்கு முன்னாடி தமிழ்நாட்டினுடைய கவர்னர் ஆர் என் ரவி ஒரு வார்த்தை சொன்னார், இந்த கான்ஸ்டிடியூஷன் வர்றதுக்கு முன்னாடியே சனாதன தர்மம் இருந்துச்சு அப்படின்னாரு. இதுதான் நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. சனாதன தர்மம் அப்படிங்கிறது சாதிய பாகுபாடு, வர்ண பாகுபாடு. இவன் இந்த வேலையை தான் செய்யணும், அவன் அந்த வேலையை செய்யக்கூடாது, அவன் அதுக்கு தேற மாட்டான், இவன் இதுக்கு தேற மாட்டான், பெண்கள் இப்படித்தான் இருக்கணும், பெண்களுக்கு சொத்துரிமை கிடையாது, பெண்கள் படிக்கக்கூடாது, இது மாதிரி பல விஷயங்கள் இந்த சனாதன தர்மம் முடிவு பண்ணி வச்சிருக்குது. இதைத்தான் கான்ஸ்டிடியூஷன், அதாவது கான்ஸ்டிடியூஷன் வர்றதுக்கு முன்னாடியே இந்த மண்ணை கட்டி காப்பாற்றியது அதுதான். கவர்னர், அவர் ஒரு முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி, இந்தியாவினுடைய உளவு பிரிவின் தலைவராக இருந்தவர், வெளிப்படையாகவே பேசினார்.
இந்த டோன் அப்படிங்கிறது ஆர் என் ரவியினுடைய டோன் மட்டும் இல்லை, இது ஒட்டுமொத்த ஆர்எஸ்எஸ் டோன். இது மாதிரி IAS ஐபிஎஸ் ரிட்டையர்ட் ஆகி வெளியே வந்தவங்க கவர்னராக பல மாநிலங்களில் உட்கார வச்சப்பட்டிருக்காங்க. யாராலனா இந்த ஆர்எஸ்எஸ் மோடி குழுக்களால. அப்போ IAS ஐபிஎஸ்ல இருந்து வெளிவந்த பல ஆட்கள், ஜட்ஜா இருந்து ரிட்டையர்ட் ஆகி அல்லது விஆர்எஸ் கொடுத்து வந்த வெளி ஆட்கள், இவங்களை எல்லாத்தையும் சேர்த்த குழுக்கள் கவர்னர்களாக பல டிபார்ட்மெண்ட்டினுடைய தலைவர்களாக மினிஸ்ட்ரிக்குள்ள உட்கார்ந்து இந்தியாவினுடைய கொள்கையை மாத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத ராகுல் காந்தி வெளிப்படையா பேசுறாரு. அவரு இது ஆர்எஸ்எஸ் பிஜேபியினுடைய சதின்னு ஒரு சின்ன விஷயத்தோட முடிக்கல. நாங்க ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கு எதிராக போராடுறோங்கிறத முடிக்கல. அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க இந்திய நாட்டுக்கு, இந்தியன் ஸ்டேட்டுக்கு எகெயின்ஸ்டா நாங்க ஒரு விஷயத்தை செய்யறோம் அப்படிங்கிறாரு. ஏன் அந்த ஸ்டேட்டுங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்துறாரு அப்படின்னா, ஸ்டேட் அப்படின்னா என்ன அப்படின்னா பிரதமர் அலுவலகம், பாதுகாப்பு அமைச்சகம், வெளியுறவுத்துறை அமைச்சகம், இது மாதிரி எல்லா கல்வித்துறை அமைச்சகம், குறிப்பா கல்வித்துறை, இது மாதிரி எல்லா துறைகளிலும் ஆர்எஸ்எஸ் இந்துத்துவ பாசிச சிந்தனை உள்ள வந்து உட்கார்ந்துருச்சு. இப்ப கவர்னரா தமிழ்நாட்டுக்கு வர்றவர் கூட ஆர்எஸ்எஸ் காரரா இருக்காரு, திருவள்ளுவருக்கு காவியோட அனுப்ப போடுறாரு, அதே மாதிரி வள்ளலாருக்கு காவியோட போடுறாங்க. இவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு காவி இந்துத்துவ மனப்பான்மை, சனாதன மனப்பான்மை இருக்கு. அப்ப இந்தியாவினுடைய டோட்டல் இந்தியன் ஸ்டேட் மெக்கானிசத்தையும் இந்த இந்துத்துவ குழுக்கள், இந்த ரகசிய குழுக்கள் பூந்திருக்கு. இது வெறும் பாஜக ஆர்எஸ்எஸ் வெளிப்படையான உரையாடலை தாண்டி இந்தியன் ஸ்டேட் குறித்தான முக்கியமான உரையாடல் அப்படின்னு நேத்து பேசும்போது ராகுல் காந்தி அப்பட்டமா உடைச்சிருக்காரு. It is a very big war அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. இந்தியன் ஸ்டேட்டுக்குள்ள பூந்திருக்கக்கூடிய இந்த விஷயங்களை அவர் நுட்பமா பார்க்கிறாரு. இந்திய ஜனநாயகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, தேர்தல் ஆணையம் சுதந்திரமாக செயல்படணும், பினான்ஸ் கமிஷன் சுதந்திரமாக செயல்படணும், இந்தியாவில் இருக்கக்கூடிய மைனாரிட்டி கமிஷன் சுதந்திரமாக செயல்படணும், இந்தியாவில் இருக்கக்கூடிய பேக்வர்ட் கமிஷன் சுதந்திரமாக செயல்படணும், இந்தியாவில் இருக்கக்கூடிய தலித் கமிஷன்ஸ் அதாவது ஆணையங்கள் சுதந்திரமாக செயல்படணும். இப்படி அரசாங்கத்தினுடைய பாடிகள், அது ரிசர்வ் பேங்கா இருக்கட்டும், தேர்தல் ஆணையமா இருக்கட்டும், இல்லை எதுவாக வேணாலும் இருக்கட்டும், எல்லாமே இண்டிபெண்டா ஜனநாயகமா அது அதனுடைய அதிகாரத்தை முழுமையாக பயன்படுத்தி எது சரி எது தப்புங்கிறதை பார்த்து செயல்படணும். ஆனா இது எல்லாமே முடக்கப்பட்டிருக்கு. தேர்தல் ஆணையம் முடக்கப்பட்டிருக்கு, மகாராஷ்டிரா தேர்தலில் முறைகேடு நடந்திருக்கு, ஒரு கோடி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு ராகுல் காந்தி ஆதாரத்தை கொடுக்கிறார். இப்படி ஒரு கோடி வாக்காளர்கள் தேர்தலுக்கு சில நாட்களுக்கு முன்னாடி திடீர்னு எப்படி உள்ள வந்தாங்க, தேர்தல் ரிசல்ட் எப்படி இப்படி மாறுது? அப்போ தேர்தல் ஆணையம் அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்பு, IAS அதிகாரிகளால் உருவாக்கப்படக்கூடிய அமைப்பு, IAS அதிகாரிகளால் நிரம்பி இருக்கக்கூடிய இந்த அமைப்பு எப்படி ஒரு குழுவால் கட்டுப்படுத்தப்படுது அப்படிங்கிறத தான் அவர் கேள்வியாக முன்வைக்கிறார். இதே மாதிரிதான் பினான்ஸ் கமிஷன், இதே மாதிரிதான் ரிசர்வ் பேங்க், இதே மாதிரிதான் வந்து தேர்தல் ஆணையம், ஒன்னொன்னா எல்லாத்தையுமே அவர் கேள்வி கேட்கிறார். இந்த அமைப்புகள் எல்லாமே ஒரு உமன்ஸுக்கான ஒரு தனி கமிஷன் இருக்கு, அதாவது பெண்களுடைய ஆணையம். இந்த பெண்கள் ஆணையம் ஏன் செயல்பட மாட்டேங்குது?
அதுவே ஏன் ஆர்எஸ்எஸ் இந்துத்துவாக்கு சார்பா செயல்படுது? தலித் ஆணையம் ஏன் ஒழுங்கா செயல்பட மாட்டேங்குது? இன்னும் சொல்ல போனா பெண்கள் பாதுகாப்புக்காக நிர்பயா நிதி ஒதுக்கப்படும் போது அந்த நிதி ஏன் போய் சேர மாட்டேங்குது? தமிழ்நாடு பல்கலைக்கழகங்களில் ஏன் கவர்னர் துணைவேந்தரை நியமிக்க மாட்டேங்கிறார்? எப்படி இந்த சிஸ்டம் கொலாப்ஸ் ஆகி நிக்குது? முழுக்க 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 ஜனநாயகமா இயங்க வேண்டிய இந்த அமைப்பை எப்படி இந்த ரகசிய குழுக்கள் கட்டுப்படுத்துறாங்க அப்படிங்கிறதான் ராகுல் பேசியிருக்கார். அதை அவர் தேர்தல் ஆணையத்தை ஒரு வெளிப்படையா பேசுறாரு. அவர் இன்னும் வெளிப்படையா சொல்ல போனா காங்கிரஸ்க்கு ஒரு வரலாறு இருக்கு, அதுதான் இந்தியாவினுடைய வரலாறு, ஜனநாயகத்தின் வரலாறு. அந்த வரலாறு நம்மளாம் தெரிஞ்சுக்கணும், மக்கள்கிட்ட பேசணும். இங்க காந்தி, பட்டேல், நேருவினுடைய உரையாடல்கள் மக்கள்கிட்ட கொண்டு சேரணும் அப்படிங்கறத வெளிப்படையா பேசுறாரு. இது மட்டும் இல்லாம வெளிப்படையா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு குழு, இந்த கருத்து ஏற்கனவே அவர் தெரிவிச்சிருந்தார். அதாவது டெல்லியில ஒரு நூறு IAS ஆஃபீஸர் இருக்கான், அவன் எல்லாமே உயர் ஜாதியை சார்ந்தவன், அவனை பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி யாரும் கிடையாது. முழுக்க முழுக்க இந்த குழு உள்ள உட்காந்துக்கிட்டு மோசமா செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, ஒட்டுமொத்த இந்தியாவையும் கட்டுப்படுத்துது, ஒரு ரகசிய குழு மாதிரி அப்படின்னு வெளிப்படையா சொன்னார். இன்னும் வெளிப்படையா சொல்ல போனா இந்தியாவுக்கு பட்ஜெட் போட்ட ஒரு குழு இருக்கு இல்லையா, நிர்மலா சீதாராமனுடைய குழு. அந்த பட்ஜெட் போட்ட குழுவை பத்தி அவர் பேசும்போது பட்ஜெட்டும் இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்களுக்கு, அதாவது ஓபிசி மக்களுக்கு, ஓபிசி இந்துக்களுக்கு, எஸ்சி எஸ்டி இந்துக்களுக்கு, சிறுபான்மையின மக்களுக்கு சாதகமா இல்லை. அதே சமயத்துல இந்த பட்ஜெட்டை தயாரித்தவங்களும் இந்த மக்களா இல்லையே அப்படிங்கிற ஆதங்கத்தை அன்னைக்கே ராகுல் சொல்லியிருந்தார். அந்த விஷயத்தை தான் மறைமுகமா அவர் சொல்ல வர்றார். இந்தியாவை கட்டுப்படுத்தக்கூடிய அந்த குழு யாருங்கிறத இந்தியன் ஸ்டேட்டை எக்ஸாம்பிளா காமிச்சு வெளிப்படுத்தியிருக்காரு. அப்ப ராகுலுடைய ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது ஒவ்வொரு நாளும் ரொம்ப பிராடா போயிட்டே இருக்கு. அவர் வந்து இந்தியன் ஸ்டேட் எப்படி வந்து ஒரு கிரைசிஸ்ல வந்து நிக்குது அப்படிங்கிறார். இங்க பாசிசம் அப்படிங்கிறது ஒரு சர்ச்சை இடிப்பதோ ஒரு மசூதியை இடிப்பதோ தாண்டி இந்தியாவில் உருவாக்கப்பட்ட அனைத்து ஜனநாயக அமைப்புகளையும் கட்டுப்படுத்துவது. பினான்ஸ் கமிஷன் மாதிரி, எலெக்ஷன் கமிஷன் மாதிரி, பிளானிங் கமிஷன் மாதிரி இருக்கக்கூடிய அனைத்து அமைப்புகளையும் பாசிஸ்டுகள் ஒட்டுமொத்தமாக இறுக்கி நெருக்கி அதை செயல்பட விடாமல் ஒரு முட்டுச்சந்தில் நிறுத்துகிறார்கள் அப்படிங்கிறத ராகுல் காந்தி பிரகடனமாக வெளி சொல்லியிருக்கிறார். இந்த வார்த்தைகளை உள்வாங்கிக் கொள்ளாமல், இந்த பிரச்சனையை முழுமையாக புரிந்து கொள்ளாமல் ராகுல் காந்தி எதை நோக்கி சண்டை போட்டுக் கொண்டிருக்கார் அப்படின்னு யாருனாலையுமே புரிஞ்சுக்க முடியாது. ஏதோ ஒரு கட்டடத்தை திறந்து வச்சிருக்காங்க, ஏதோ காங்கிரசினுடைய தலைமையகத்தை புது தலைமையகத்தை திறந்து வச்சாங்க, இது ஒரு கொண்டாட்டமான நிகழ்ச்சி, ராகுல் காந்தி ஒரு சடங்குக்காக ஒன்று பேசினார் அப்படின்னு இதை கடந்து போனோம் அப்படின்னா இந்திய ஜனநாயகத்துக்கு பேராபத்தில் தான் போய் முடியும். இதுல இன்னும் ரொம்ப ரொம்ப குறிப்பா சொல்ல போனா ராகுல் காந்தியினுடைய வெளிப்படையான பேச்சு, நீங்க நாற்பத்தி ஏழு சுதந்திரமா அங்கீகரிக்கல, ராமர் கோயிலை உருவாக்குனது கட்டியது, பாபர் மசூதி இடித்ததை, இந்த இடிச்சிட்டு கட்டின இந்த நிகழ்வை நீங்க சுதந்திரம்னு கொண்டாடுறீங்க அப்படின்னா நீங்க அரசியலமைப்பு சட்டத்தையும் மூவர்ண கொடியையும் நீங்கள் மறுக்கிறீர்கள், நீங்கள் தேச துரோகி அப்படின்னு வெளிப்படையாகவே ஆர் எஸ் எஸ் தலைவரை பார்த்து அவர் பேசியிருக்கார். அவர் மேல தேச துரோக வழக்கு போடணும்னு பேசியிருக்காரு. இந்திய வரலாறுலேயே ஒரு தலைவர், குறிப்பாக ஒரு எதிர்க்கட்சி தலைவர், ஒரு காங்கிரஸ் தலைவர் நேரடியாக ஆர் எஸ் எஸ் தலைவரை பார்த்து ஒரு தேச துரோகி, உங்க மேல தேச துரோக வழக்கு போடணும்னு வரலாற்றிலேயே முதல் முறையாக ராகுல் சொல்லியிருக்கிறார். இதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தடுத்தது இந்த ஆர் எஸ் எஸ் தலைவர்கள் மேலையும் டெல்லியில் இயங்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ரகசிய குழுக்கள் மேலையும் என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று பார்ப்போம்.